மங்களகரமான நன்னாள் ஒரு நாளில் உமையவள் வேர்த்தாள். வேர்த்த மஞ்சளெடுத்து தன் மகனை வார்த்தாள். தன் பாசத்தையெல்லாம் ஒட்டுமொத்தமாய் அவனிடம் சேர்த்தாள். ஞானம், நல்லறிவு என அத்தனை வித்தைகளையும் அவனுக்கு மணிமணியாய் கோர்த்தாள். அம்பிகை குழைத்த மஞ்சளில் தோன்றினான் முழுமுதற் கடவுளான கணபதி, எல்லாம் வல்ல வாதாபி கணபதி. பிரணவத்தின் பொருளானவன் அவன். பிள்ளையார் சுழி என்னும் உகரத்தில் உறைபவன், முதன்மையானவன், முழுமையானவன். அன்னைக்காக ஒருமுறை இவர் காவல் காக்க, அங்கு வந்த சர்வேஸ்வரனை தந்தை என்று அறியாமல் இவர் தடுக்க, இந்த பிள்ளை யார் என சர்வேஸ்வரன் கேட்க, தாய் சொல்லை தட்டாத விநாயகர் தாயுமானவனையே தாக்க, சர்வேஸ்வரன் கண் சிவந்து இவர் அகந்தையை அழிக்க, அவன் அருளாலே யானை முகத்தினை ஏற்க, விநாயக சதுர்த்தி எனும் நன்னாளில் விநாயக பெருமானே நம் அனைவரையும் காக்க காக்க. விநாயக பெருமான் வணங்குவதற்கு எளியன், குழந்தை வடிவினன். அருகம்புல்லும் அரசமரத்தடியும் போதும் இவருக்கு. பருப்பும் நெய்யும் படைத்தாலே போதும், பரவசம் அடைவார். பிரணவப் பொருளானவர், பிரபஞ்சத்தின் விழுதானவர். நெற்றியில் கொட்டி அகந்தை அகற்றி தோப்பு கரணத்தோடு நீயே சரணம் என்று திருவடி பற்றுவோர்க்கு ஆழ்ந்த ஞானமும் அகண்ட நல்லறிவும் அள்ளிக் கொடுப்பவர். முதுமை வேண்டிய முத்தமிழ் அவ்வைக்கு அருளியவர். மூஞ்சூறு வாகனம் ஏறி முன்வினைகளை தீர்த்து அருளும் மோதகப் பிரியர். வி என்றால் இதற்கு மேல் இல்லை என்று பொருள். நாயகர் என்றால் தலைவன் என்று பொருள். இவருக்கு மேல் பெரியவர் யாரும் இல்லை என்ற பொருள்படுவதே விநாயகர் என்ற பெயராகும். கற்பகநாதா போற்றி போற்றி, ஹேரம்ப கணபதியே போற்றி போற்றி, வாதாபி கணபதியே போற்றி போற்றி, எல்லாம் வல்ல கணபதியே போற்றி போற்றி. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. குரல் எழுத்து ஆக்கம் Usharani Ramkumar. Subscribe and comment. Ugaram only.